தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் vijayயின் பிரச்சாரத்தில் 41 பேர் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தனர். இந்த சம்பவத்திற்கு முதல் ஆளாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிச்சாமி பாதுகாப்பு குறைபாடு என்று திமுக ஆட்சியை குறை சொல்லி பேசியிருந்தார். இதனையடுத்து தமிழக மக்களிடம் ஆட்சி மீது குறை சொல்ல ஆரம்பித்தனர். எடப்பாடி பழனிச்சாமியும் தனது பரப்புரை சம்பவத்தை ஒத்திவைத்தார். இந்த நிலையில்தான் நேற்றைய தினம் தருமபுரி மாவட்டத்தில் பரப்புரையை மீண்டும் தொடங்கிய எடப்பாடி பழனிச்சாமி பேசிய விஷயம் தமிழக அரசியலில் கவனம் பெற்றிருக்கிறது. கரூரில் உயிரிழந்தவர்களுக்கு 2 நிமிட மௌன அஞ்சலி செலுத்திவிட்டு உரையை தொடங்கிய எடப்பாடி பழனிச்சாமி, ஆட்சியாளர்கள் உரிய பாதுகாப்பு வழங்கி இருந்தால் கரூரில் இன்று 41 உயிர்கள் காக்கப்பட்டிருக்கும். இந்த அரசாங்கம்தான் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும். ஆட்சியாளர்களை பார்த்துதான் கேட்க முடியும். 163 சட்டமன்ற தொகுதிகளில் பொதுக்கூட்டத்தில் மக்களை நான் சந்தித்தேன். 5-6 மாவட்டங்களில்தான் காவல்துறை பாதுகாப்பு கொடுத்தார்கள். மற்ற மாவட்டங்களில் கழக நிர்வாகிகள், கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பாதுகாப்போடுதான் கூட்டம் நடைபெற்றது. ஆளும் கட்சி கூட்டம் நடத்தினால் ஆளில்லாத சாலைகளில் கூட பாதுகாப்பு கொடுக்கிறார்கள். karur சம்பவம் பற்றி எப்படி ஒரு துறை செயலாளர் சொல்ல முடியும்? தனிநபர் ஆணையம் அமைக்கப்பட்ட பிறகு துறை செயலாளரை வைத்து அரசியல் செய்ய வேண்டாம். அங்கே இருக்கின்ற முன்னாள் அமைச்சர் முகத்தில் பயம் தெரிகிறது. அதிகாரிகளும் முன்னாள் அமைச்சரும் எதற்காக மாறி மாறி பொய் சொல்கிறார்கள்? இனியாவது அரசியல் கட்சிகள் நடத்துகின்ற கூட்டங்களுக்கு எந்த கட்சி என்று பிரித்து பார்க்காமல் முழுமையான பாதுகாப்பு வழங்க வேண்டும். அதிமுக ஆட்சியில் அனைத்து போராட்டங்களுக்கும் அனுமதி கொடுத்தோம். ஆனால் இந்த ஆட்சியில் ஜனநாயகத்தை பார்க்க முடியவில்லை. கரூரில் எங்கள் எழுச்சி பயணம் கூட்டத்திற்கு ரவுண்டானா பகுதியைத்தான் கேட்டோம். ஆனால் சம்பவம் நடந்த இடத்தை தான் கொடுத்தார்கள். வேறு வழி இல்லாமல் அங்கு நடத்தினோம். நான் முதலமைச்சராக இருந்த போது ரவுண்டானா பகுதியில் திமுக பொதுக்கூட்டம் நடத்த 2 முறை அனுமதி கொடுத்தோம். மற்ற எதிர்க்கட்சிகளுக்கு ஏன் அனுமதி கொடுப்பதில்லை? ஆட்சி அதிகாரத்தில் இருப்பதால் இந்த ஆட்டம் போடுகிறார்கள். இதற்கெல்லாம் மக்கள் முடிவு கட்டுகின்ற நேரம் வந்துவிட்டது என்பதை ஸ்டாலின் உணர வேண்டும் என்று கூறினார். தொடர்ந்து அரூர் சட்டமன்ற தொகுதியில் எடப்பாடி பழனிச்சாமி பரப்புரைக்கு செல்கையில் தவெக கட்சியை சேர்ந்த தொண்டர்கள் வரவேற்பு அளித்த வீடியோ காட்சிகளும் இணையத்தில் வைரலாகி வருகிறது. karur சம்பவத்தை வைத்து வீடியோ வெளியிட்டாலோ அல்லது கருத்து தெரிவித்தாலோ கைது நடவடிக்கை பாயும் என முதலமைச்சர் ஸ்டாலின் கூறிய நிலையில் எதிர்க்கட்சி பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிச்சாமி பேசியது மக்களிடம் கவனம் பெற்றுள்ளது. இதன் மூலம் திமுகவுக்கு அடிமேல் அடிவிழ தொடங்கியுள்ளது. மக்களிடத்திலும் திமுகவுக்கு எதிர்ப்பு அதிகமாகியுள்ளதாக கூறப்படுகிறது. karur சம்பவத்திற்கு எடப்பாடி பழனிச்சாமி தான் தொடர்ந்து மக்களிடத்தில் உண்மையை கொண்டு சேர்த்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.